கோடீஸ்வரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஐந்தாம் மாதம் ஆறாம் தேதி பிறந்தவர். கன்னங்குடா மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்று பின் பேராதனை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரியாக கலைமானி பட்டத்தினை பெற்ற பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முதுகலைமானி பட்டத்தினையும் பூர்த்தி செய்து தற்போது பன்சேனை பாரி வித்தியாலயத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக பணியாற்றுகிறார். தனது பதினேழாவது வயதில் உயர்தரம் கற்கும் போது கலாபூசணம் கலாவித்தகர் சி பாலகப்போடி அண்ணாவியார் அவர்களை குருவாக அகண்ட அவரது கல்வி நாடகம் எனும் தென்னோடி கூத்திலே கிருஷ்ணர் கதாபாத்திரமேற்று முதல் முதலாக நடித்த இவர் இராவணன் மோட்சம், சாம்பேத்திரன் நாடகம், மகாபாரதம், பதினேழாம் பதினெட்டாம் போர், சுபத்திரை கல்யாணம், சிலம்பு செல்வி போன்ற பதினெட்டுக்கு மேற்பட்ட நாட்டு கூத்திலும் சத்திய ஹரிச்சந்திரா, வைகுந்த.